ஒரு சிறுவன் தன் தங்கையை பாதுகாக்கும் புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலா பரவிட்டு வருது. இந்த புகைப்படம் காஷ்மீரில் எடுக்கப்பட்டதாகவும் துப்பாக்கிச் சூட்டின் போது சிறுவன் தன் தங்கையை பாதுகாத்ததாக கூறப்படுகின்றது. மேலும் இந்த புகைப்படம் 4 ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த புகைப்படம் சிரியாவில் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் பேஸ்புக்கில் இந்த படம் காஷ்மீரில் எடுக்கப்பட்டதாக வைரலாகும் நிலையில் சிலர் இந்த புகைப்படம் சிரியாவில் எடுக்கப்பட்டது அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தற்சமயம் வைரலாகும் இந்த புகைப்படம் கடந்த ஜூன் மாதம் 2016ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டிருக்கு. சிரியாவில் நடைபெற்ற உள்நாட்டு போரின் பொழுது ஒரு சிறுவன் தன் தங்கையை பாதுகாக்கும் பொழுது எடுக்கப்பட்டிருக்கு. இந்த புகைப்படத்துடன் செய்திகளும் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. இது போன்ற வெளியான செய்திகளில் சிரியா என்ற வார்த்தைக்கு பதிலாக காஷ்மீர் எனவும் மாற்றப்பட்டிருக்கு. அந்த வகையில் வைரலான பதிவுகள் அனைத்துமே உண்மை இல்லைன்னு உறுதி பண்ணியிருக்காங்க. தயவு செய்து போலியான செய்திகளை பரப்பாதீங்க. வலைதளங்களில் வரும் தகவல்களின் உண்மைத்தன்மை தெரியாமல் அவற்றை பரப்பக்கூடாது. சில சமயங்களில் போலி செய்திகளால் உயிரிழப்பு உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகளும் ஏற்படுகின்றன. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.